வந்து அனுஷ நட்சத்திரத்தில் தான் சந்திரன் வந்து டிராவல் பண்ணுறாரு. அனுஷம் திரிஜென்மம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது வந்து இந்த நட்சத்திரத்தினுடைய பதினேழு அப்படின்னு சொல்லக்கூடியது மைத்திர தாரை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மைத்திர தாரையில் இருக்கக்கூடிய ஜென்ம நட்சத்திரம் அனுஜென்மம் திரிஜென்மம் அப்படி, அதாவது திரிஜென்மம் அனுஜென்மம் அப்படின்றதுல வந்து முதல்ல வரக்கூடியது இந்த இடத்துல வரக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூஷ நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடியது பூசம் அனுஷம் உத்தரட்டாதி. இப்போ இங்கே ஒரு வித்தியாசமான காம்ப்ளிகேட்டட் வரும் உங்களுக்கு. ஜென்ம நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது எட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் டிராவல் பண்ணக்கூடியது உங்களுக்கு வந்து சந்திராசிரமம் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் உங்களுக்கு தாரை அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா நட்சத்திரம் தாரையில் தானே வருது, அந்த தாரைன்றது வழிதானே, அந்த வழியில் வந்துட்டு இருக்கிறது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பதினேழாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மைத்திர தாரையில் சந்திரன் டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய காலம் தான் உங்களுக்கு வந்து சந்திராசிரமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ இந்த நேரத்தில் வந்து கோயிலுக்கு போகலாம், முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம், தியானத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் எதற்கு அப்படின்னா, ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிவிட்டு, அல்லது ஒரு மணி நேரம் தியானம் பண்ணிவிட்டு, அல்லது ஒரு மணி நேரம் அந்த முடிவுகளை பற்றி சரியான சிந்தனைக்கு போயிட்டு அப்புறம் நீங்கள் முடிவெடுத்தீங்க அப்படின்னா தெளிவான முடிவுகளுக்கு கொண்டு வந்துடும். அப்போ தாரையில் வரும்பொழுது அந்த சந்திராசிரமம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக வருது. அதே மாதிரி ராசியில் பார்க்கும் பொழுது எட்டாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து அந்த உங்களுடைய ஜனனகால சந்திரனுக்கு எட்டாவது இடத்துல போய் மறையக்கூடிய இந்த கோச்சார சந்திரன் அப்படின்றது வந்து கெடுதலான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் சொல்லக்கூடியது அப்படின்றது வந்து நீங்கள் அதிகமாக பயப்பட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்றது தான் இந்த சந்திராசிரமம் அப்படின்றது சொல்லுது உங்களுக்கு. அப்போ எண்பது பர்சன்ட் முடிவுகள் வந்து தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதற்கு கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு ஒரு பல வழிகளில் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தோணுனா, சந்திராசிரமம் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தோணுனா ஒரு பத்து நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் ஒரு மெடிடேஷனில் இருங்க. அதாவது அதற் அதை பற்றி நம்ம எந்த செயலை செய்ய போகிறோமோ அந்த செயலை பற்றிய நினைவுகளில் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அதிலேயே மூழ்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சரியான முடிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே சந்திராசிரமம் நாளில் வரும். இதுக்கு ஏற்கனவே நிறைய வந்து செல்ஃபி எடுத்து டெலிட் பண்ணுறது, கோயிலுக்கு போகிறது, அப்புறம் வந்து தண்ணியில் முகம் பார்க்கறது, அந்த தண்ணியில் முகம் பார்த்து தண்ணியை வந்து தள்ளி விட்டுறது, அல்லது வந்து அந்த உப்பு தண்ணியில் குளிச்சுக்கிறது, இது மாதிரியான பல பரிகாரங்களெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க. அது வந்து பெருசாக வந்து நம்மளை பாதிக்குமா சந்திராசிரமம் அப்படின்னா அது வந்து அவ்வளோ பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளெல்லாம் நிறைய கிடையாது. சார் நான் இந்த மாதிரி சந்திராசிரமம் நாளில் எனக்கு செஞ்சு பலமாக வந்து எனக்கு பாதிச்சிருச்சு சார், நீங்கள் என்ன இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான போக்கில் கொண்டு போகிறீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்னுமே வந்து உங்களுக்கு அந்த சந்திரன்